இதுதான் கடைசி, இனிமேல் தமிழகம் வரமாட்டேன். அவமானத்தில் அமித்ஷா எடுத்த முடிவால் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது அமித்ஷா தமிழகம் வந்திருக்கிறார். தேர்தல் தேதி நெருங்கி வரும் நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வருகை மிகுந்த எதிர்பார்ப்பை தமிழகத்தில் ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கடந்த ஜூன் மாதம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்திருந்த போது சில முக்கிய விஷயங்களை தமிழக பாஜக தலைவர்களிடம் தெரிவித்தாராம். அதாவது தமிழகத்தில் முதல்வராக வேண்டும் என்று மட்டும் நினைக்காமல் தமிழகத்திலிருந்து ஒருவர் பிரதமராக வர வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதுவும் ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒருவரை பிரதமராக்க வேண்டும். இதை பாஜகவால் தான் செய்ய முடியும். தமிழகத்திலிருந்து ஒருவர் பிரதமராகும் வாய்ப்பு 2 முறை வந்தது. அதனை கெடுத்தது திமுக தான். இந்த முறை ஒரு பிரதமரை பாஜக நிச்சயம் உருவாக்கும் என்றாராம் அமித்ஷா. மேலும் அமித்ஷா அவர்கள் எதை மனதில் வைத்து யாரை மனதில் வைத்து இவ்வாறு சொன்னார் என்று உறுதியாக தெரியவில்லை. ஆனால் தமிழகத்தில் வரப்போகும் தேர்தலில் தனித்து போட்டியிடுவது என்பது மேலிட தலைவர்களே எதிர்பார்க்காத ஒன்று. அதேபோல் திராவிட கட்சிகளின் துணையின்றி இப்படி ஒரு ரிஸ்க் எடுத்துள்ளது தமிழக பாஜக. தேர்தல் தேதியும் நெருங்கிக் கொண்டிருப்பதால் டெல்லி தலைவர்களும் பிரச்சாரத்திற்கு தமிழகம் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் மோடி ஏற்கனவே 7 முறை வந்து சென்றுள்ள நிலையில் 8வது முறையாக இங்கே வரப்போறாராம். மேலும் ஏப்ரல் 13, 14 மற்றும் 15 ஆகிய 3 தினங்களில் பிரதமர் மோடி மீண்டும் தமிழகம் வந்து நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பலரையும் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்திருக்கிறார். மொத்தம் 5 தொகுதிகளை கணக்கு செய்திருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக மதுரை, சிவகங்கை, கன்னியாகுமரி, நாகை, தென்காசி என 5 தொகுதிகளில் இன்று பிரச்சாரம் செய்கிறார் அமித்ஷா. இதற்காக இன்று மதியம் 3:05 மணிக்கு விமானத்தில் அமித்ஷா மதுரை ஏர்போர்ட் வந்திறங்க உள்ளார். அங்கிருந்து 3:50 மணிக்கு சிவகங்கை செல்கிறார். அங்கு பாஜக கூட்டணி வேட்பாளராக தேவநாதன் யாதவை ஆதரித்து வாக்கு சேகரிக்கிறார் அமித்ஷா. அதன் பின்னர் சிவகங்கையில் இருந்து மதுரைக்கு அமித்ஷா வருகிறார். மதுரையில் பாஜக வேட்பாளர் ராம சீனிவாசனை ஆதரித்து மாலை 6 மணிக்கு வாகன பேரணி சென்று வாக்கு சேகரிக்கிறார். அதன் பிறகு இன்றிரவு மதுரையில் உள்ள நட்சத்திர விடுதியில் அமித்ஷா தங்குகிறார். அதேபோல் நாளையும் அமித்ஷாவின் பிரச்சாரம் தொடங்குகிறது. காலையில் மதுரையிலிருந்து கிளம்பும் அமித்ஷா 9:15 மணிக்கு திருவனந்தபுரம் செல்கிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை சென்று பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரித்து வாக்கு சேகரிக்கிறார். பின்னர் திருவனந்தபுரம் சென்று விமானத்தில் திருச்சி வந்து ஹோட்டலில் மதிய உணவு முடித்து ஓய்வெடுக்கிறார். அதற்கு முன்னதாக சிவகங்கையில் அமித்ஷாவின் ரோடு ஷோ நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் திடீரென அது ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கை பாஜக வேட்பாளர் தேவநாதன் 525 கோடி நிதி மோசடி செய்ததாக காங்கிரஸ் கட்சி புகார் அளித்துள்ளதால் அமித்ஷாவின் ரோடு ஷோ ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதுபோலவே மதுரையில் நாளை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செல்லும் நிகழ்வையும் ரத்து செய்துள்ளாராம் அமித்ஷா. இந்த நிலையில்தான் ரோடு ஷோ நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டதால் அமித்ஷா மன வருத்தத்தில் இருந்து வருகிறாராம். ஏனென்றால் அடிக்கடி அமித்ஷா தமிழகம் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுகிறது.
அமித்ஷா வருகைக்கு எதிர்ப்புகளும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த முறையும் அப்படியே நடந்ததால் மன வருத்தத்தில் இருந்த அமித்ஷா இனிமேல் தமிழகம் வரமாட்டேன் என்ற முடிவெடுத்துள்ளதாக பாஜக முக்கிய தலைவர்களிடமிருந்து தற்போது தகவல்கள் வெளிவந்து பிரதமர் மோடி அவர்களையும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.